நலமே நலம் தருமே தினம் தினமே, மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு, இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jeyaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில பெண்கள் பூப்படைந்த நாள் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பத்தி தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு பெண்களுக்கு உண்டாகக்கூடிய urinary tract infection, அதாவது சிறுநீர் பாதை தொற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை, அதுவும் ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை எதனால் உண்டாகுது, இது ஏன் அடிக்கடி வந்து உண்டாகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், என்ன சிகிச்சை முறைகள் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், இந்த urinary tract infection அப்படிங்கிறது ஏன் பெண்களுக்கு வந்து ரொம்ப காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு வந்து யூரினை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த யூரினரி பிளாடர் வந்து அதுலேருந்து வெளியாகக்கூடிய அந்த யூரித்ரா அப்படிங்கிறது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இதனால் ரொம்ப அதிக நேரம் வந்து அவங்களால வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். ஸோ இந்த காரணத்தினால அடிக்கடி வந்து அவங்க ப்ராப்பராக வந்து யூரினை வெளியேற்றாததுனால அவங்களுக்கு வந்து அந்த யூரின் போகிற பகுதிகளில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகுது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் உண்டானது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு யூரின் போகும் பொழுது ஒரு சிரமம் இருக்கும், யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் இருக்கும். சில பெண்களுக்கு அடி வயிற்றுல வந்து வலி உண்டாகலாம், யூரின் வந்து சொட்டு சொட்டா போகக்கூடிய ஒரு நிலை. ஸோ ஒரு சில பெண்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகும் போது காய்ச்சலோ, இந்த காய்ச்சலோட வந்து உடல் நடுக்கமும் வந்து இருக்கும், ஷிவரிங்கும் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து urinary tract infection நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பிரச்சனை வரும்பொழுது இம்மீடியட்டாக அதற்கு மருத்துவரை சந்திக்காம ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கும் போது நம்மளுடைய அந்த யூரினரி பாத்வேல வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நல்ல பாக்டீரியாஸும் வந்து இருக்கும். ஸோ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிஹெச்சை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியது. ஸோ நார்மல் என்விரான்மெண்ட்டை விட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஹெச் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஒரு அசிடிக் நேச்சராக இருக்கும். ஸோ எதனால் இந்த அசிடிக் நேச்சர் இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய சூழ்நிலையில இருந்து, அதாவது என்விரான்மெண்ட்ல இருந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ் வந்து யூரித்ரா வழியாக, அதாவது அந்த சிறுநீர் பாதை வழியாக போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த பகுதிகளில் வந்து பிஹெச் வந்து கரெக்டாக வந்து நம்ம உடல் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிஹெச் வந்து நம்ம அந்த யூரித்ரா பகுதியிலும் வெஜைனல் ரீஜியன்லையும் இருக்கக்கூடிய நன்மை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் அது சுரக்கக்கூடிய அந்த ஒரு சுரப்பிகளால் தான் அது வந்து அசிடிக் நேச்சரில் இருக்கும். நம்ம நார்மலாக ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கும் பொழுது இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுறதுனால தான் நமக்கு ரிப்பீட்டடாக யூரினரி ட்ராக்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகுது. யாருக்கெல்லாம் இது அதிகமாக வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அடிக்கடி அவங்களுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வரலாம். அதே மாதிரி சமீப காலமாக எனக்கு வந்து ஃபீவர் வந்து தொடர்ந்து ரொம்ப நாள் இருந்தது, ஸோ அதற்காக நிறைய நான் வந்து சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவங்க உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரிப்பீட்டடாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரலாம். அதே மாதிரி சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய அந்த வெஜைனா ரீஜியனில் வந்து சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி யூரின் போகக்கூடிய அந்த பாத்வேலையும் வந்து சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறதுனால அங்கே கிருமிகள் தங்கி வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை வியாதியோட ஆரம்ப கட்டத்தில் நிறைய பெண்களுக்கு வெறும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. சர்க்கரையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு இரநூறு அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலும் அடிக்கடி வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். இது இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேம்போன்ஸோ இல்லை வந்து இன்ட்ராயூட்ரைன் டிவைஸோ இல்லை பீரியட்ஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய கப்ஸ், ஸோ இந்த மாதிரி மென்ஸ்ட்ரல் கப்ஸ் யூஸ் பண்ணும்போதும் கூட சில பேருக்கு வந்து ரிப்பீட்டடாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து வரலாம். உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அடிக்கடி வருது அப்படின்னா முதல்ல உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் பேலன்ஸ்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுடைய இம்யூன்ஸை வந்து ப்ராப்பராக பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கான உணவு முறை மாற்றங்கள், அதே மாதிரி வந்து நல்ல சூரிய வெளிச்சம் உடம்புக்கு கிடைக்கும் பொழுது தான் வைட்டமின் டி வந்து நமக்கு தேவையான அளவு இருக்கும். ஸோ வைட்டமின் டி தேவையான அளவு இருந்தால் தான் உடம்போட இந்த நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். எது உடம்புக்கு தேவையான ஒரு பாக்டீரியா வைரஸ், எது உடம்புக்கு ஹார்ம்ஃபுல்லான ஒரு பாக்டீரியா அப்படிங்கிறத வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறது வைட்டமின் டியோட அளவு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம உடம்புல வந்து நடக்கும். ஸோ நமக்கு தேவையான இந்த சூரிய வெளிச்சமும் வந்து ரொம்ப அவசியம். அதே மாதிரி நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது. யூஸ்வலாகவே ஒரு ட்ராப் யூரின்ல வந்து ஒன் லேக் அளவுக்கு நமக்கு கிருமிகள் இருக்கும். ஆனால் ரெகுலராக வந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறோம், ஸோ அடிக்கடி கரெக்டாக வந்து யூரின் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிருமிகள் வந்து அங்கே தங்கி இன்வேட் ஆகி உள்ளே போய் வளராது. ஆனால் நம்ம வந்து தண்ணி சரியாக குடிக்கல அப்படின்னா இந்த கிருமிகளோட கான்சன்ட்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு அடிக்கடி வந்து அந்த கிருமிகள் தங்கி வளர ஆரம்பிக்கிறதுனால ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வரலாம். அதனால் நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் ப்ராப்பராக வந்து யூரினை வந்து எலிமினேட் பண்ணிட வேண்டியது அவசியம். நிறைய பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், நான் வந்து கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ணுறேன், ஸோ அதனால் வந்து எனக்கு யூரின் வரக்கூடிய அந்த டெண்டன்சி கூட என் மைண்டுக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு நம்ம ஒரு அலாரம் வச்சுக்கோங்க, எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக நான் வந்து யூரின் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் செட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை ஓரளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, முக்கியமாக அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கும்போது அடிக்கடி urinary tract infection வந்து உருவாகலாம். இது வந்து இந்த மெனோபாஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு ரிப்பீட்டடாக urinary tract infection இருக்குது அப்படின்னா முதல் விஷயம் நீங்கள் நிறைய தண்ணீர் குடிங்க, ப்ராப்பராக யூரினை வந்து எலிமினேட் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்காதீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களில் ப்ராப்பரான ஒரு ஹைஜீனை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த யூரினேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி சன்லைட் வந்து எக்ஸ்போஷர் ரொம்பவே அவசியம். ஸோ அடுத்தது சர்க்கரை நோயினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், ஸோ கூடவே வந்து மருந்துகளும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கும் போது சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நம்மளுடைய இந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய யோக பயிற்சிகள். நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு வாட்டி இந்த பிரச்சனை வந்தது டாக்டர், அதுக்கப்புறம் நான் கரெக்டாக தான் தண்ணி குடிக்கிறேன், அதே மாதிரி வந்து என்னோட இம்யூன் சிஸ்டத்தை பேலன்ஸ் தான் வச்சுருக்கேன், என்னுடைய சர்க்கரையும் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலும் இந்த பிரச்சனை ரிப்பீட்டடாக வருதுன்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் அவங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரென்த்தனாக இருக்காது. அதனால் அவங்களால முழுமையாக யூரினை வந்து வெளியேற்ற முடியாமல் கொஞ்சம் யூரின் உள்ளவே தங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதனாலையும் உங்களுக்கு வந்து அடிக்கடி urinary tract infection வரலாம். ஸோ அதனால் நீங்கள் அந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பட்டர்ஃப்ளை ஆசனமோ இல்லை சேது பந்த ஆசனமோ இதற்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆசன பயிற்சிகள்லாம் இருக்குது. ஸோ அந்த பயிற்சிகளெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்றுனால நீங்கள் வந்து அவதிப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அடிக்கடி உண்டாகுது அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ ஸ்ரீவர்மாவனுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. நீங்கள் அவங்கள நேரில் சந்திச்சோ இல்லை ஆன்லைன்லேயோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுடைய பிரச்சனை எப்படி தொடங்குச்சு, என்னென்னலாம் இப்போ அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு முழுமையான ஒரு ஆலோசனை எடுத்துக்கிட்டு கூடவே ஸ்ரீ கேர் வகையான மருந்துகளையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நாட்பட்ட இந்த பிரச்சனைகள்ல இருந்தும் முழுமையான ஒரு நிவாரணம் வந்து பெறலாம். ஸோ பிரச்சனையோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை எடுத்துக்கோங்க.
Shreevarma ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் wellnessguruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர், டாக்டர் சௌமியா அம்பத்தூர், டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம், டாக்டர் jeyaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini திருவண்ணாமலை, doctor Saraswathi சேலம், doctor Sharmila திருச்சி, doctor Maria Christina தஞ்சாவூர், doctor Malathi கோயம்புத்தூர், doctor Lalitha மதுரை, doctor Jebashin நாகர்கோவில், ஓசூர் doctor Sandhya, doctor Amrutha பெங்களூர், doctor Navneet Hyderabad, doctor Siddharth மும்பை. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.